ரிச ரிச நினிச ரிச ரிச நினிச கா. Vazhnthu Kaatukiren நான், Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren நான், Vazhnthu Kaatukiren.
Sir, doctor sir, good morning doctor.
அடடே அசோக்கு, எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன் டாக்டர்.
உன்னை மனநோயாளியா பாத்துக்கிட்டு இருந்துட்டு இப்ப சிரிச்ச முகமா பார்க்கல பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, இப்ப தங்கச்சி வீட்டுல தானே இருக்க?
இல்லை டாக்டர், நான் இப்போ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறேன். நைட் அங்கேயே தங்கிக்கிறேன்.
ஏன்பா உன் தங்கச்சி வீடு என்னாச்சு?
வீடு இருக்குது டாக்டர், ஆனால் என் தங்கச்சியோட குணம் தான் எனக்கு பிடிக்கல.
ஏன்பா இப்படி சொல்ற? மாயா ரொம்ப நல்ல பொண்ணாச்சே, அண்ணன் அண்ணன்னு உன் மேல பிரியமா இருப்பாளே.
ம் அந்த பிரியம் தான் டாக்டர் இப்போ என்னையும் அவளையும் பிரிச்சிருச்சு. ஒரு பொண்ணு என்னை ஏமாத்துனாங்கிற துக்கத்தினால தான் நான் பைத்தியமானேன். நான் குணமானதுக்கப்புறம் அவளை பழி வாங்குறதுக்காக போனேன். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் இல்லை, அவள் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு புரிஞ்சது. நான் பழி வாங்குற உணர்ச்சியை கைவிட்டுட்டு திரும்பிட்டேன். இப்போ என் தங்கச்சி மாயா அந்த பழி வாங்குற உணர்ச்சியை கையில் எடுத்துக்கிட்டா. எங்க அண்ணனை பைத்தியமாக்குன பொண்ணை பழி வாங்கியே தீருவேன்னு சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு எப்படி இல்லாம டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கா டாக்டர். நான் எவ்வளோ சொல்லியும் அவ கேட்கல. அதான் அவளையும் அம்மாவை விட்டுட்டு நான் தனியாக வந்துட்டேன். ஆமா டாக்டர், தனியாக வந்தாலும் அவளால் அந்த பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிருமேன்னு எனக்கு கவலையா இருக்கு. அதே சமயம் மாயாவை பற்றி அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு தகவல் சொல்லவும் எனக்கு மனசு வரல. கொஞ்ச நாளாவே மாயாவை பற்றி யோசிச்சு யோசிச்சு எனக்கு மறுபடியும் பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு டாக்டர்.
சேச்சே, அப்படியெல்லாம் ஆகாது அசோக். நான் எங்கேயாவது மறுபடியும் மாயாவை சந்திச்சேன்னா அவளுக்கு அட்வைஸ் பண்றேன். அவளை பத்தி யோசிச்சு குழப்பிக்காத, மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்க. நான் வரட்டுமா?
சரி டாக்டர்.
அசோக்,
சார் நீங்க?
ராஜா.
சாரி சார், உங்களை எனக்கு தெரியல.
ஆனா ராஜாவுக்கு உங்களை நல்லாவே தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட பேசிட்டு இருந்தீங்களே, ராஜா அதை முழுக்க கேட்டான். அடிக்கடி நீங்க ஒரு பொண்ணோட குடும்பம்னு சொல்றீங்களே, அந்த பொண்ணோட குடும்பத்தை சேர்ந்தவன் தான் இந்த ராஜா.
அப்படியா?
உங்க தங்கச்சியை விட்டுட்டு வந்ததா சொன்னீங்களே, ஒரு முக்கியமான விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. உங்க தங்கச்சி மீனாவை பழி வாங்குறத நினைச்சுக்கிட்டு மீனாவுடைய புருஷனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
இல்ல, என் தங்கச்சி அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா.
பண்ணிருக்கா. அதுக்கு ராஜா கிட்ட ஆதாரம் இருக்கு.
இல்ல சார், என் தங்கச்சியால நிச்சயமா ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏன் முடியாது
அது அது வந்து
சொல்லுங்க அசோக். மீனாவோட புருஷனை மாயா கிட்ட இருந்து மீட்கிறதுக்காக தான் கேட்கிறேன். மாயாவால ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியாது? தயவு செஞ்சு சொல்லுங்க.
சொல்றேன் sir.
May I come in?
Raja, நீங்களா? நீங்க எப்படிங்க?
உன்னை இந்த மாய பிசாசு கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக வந்தேன்.
ஏய், யார பார்த்து பிசாசுங்கிற? வார்த்தை அளந்து பேசு.
நீ வாழ்க்கையே அளந்து வாழாதவ, உன்கிட்ட நான் ஏன் வார்த்தை அளந்து பேசணும்?
பாத்தீங்களா முரளி, நீங்க இருக்கும்போதே இந்த ஆள் எப்படி பேசுறான்னு?
ராஜா, இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
முரளி, நீ தாலி கட்டி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கியே, இந்த மாயா இவ ஒரு தப்பான பொண்ணுன்னு நிரூபிக்கத்தான்.
யாரு நான் தப்பான பொண்ணா?
எஸ், ஏற்கனவே கல்யாணம் நீ அதை மூடி மறைச்சிட்டு இப்ப முரளிய ரெண்டாவது புருஷனா கல்யாணம் பண்ணிட்டு இருக்க.
ராஜா,
உனக்கு எப்படி மாயா ரெண்டாவது பொண்டாட்டியோ அதே மாதிரி மாயாவுக்கு நீ ரெண்டாவது புருஷன்.
அட பாவி, உன் நாக்கு அழுகிடும்.
யார் நாக்கு அழுக போகுதுன்னு இப்ப தெரியும்.
ராஜா, ஒரு பொண்ணை பத்தி அபாண்டமா குற்றம் சொல்றது தப்பு.
கரெக்ட் முரளி, ஒரு பொண்ணை பத்தி அபாண்டமா சொல்றது தப்புதான். ஆனா ஆதாரத்தோட சொல்லலாம் இல்லையா?
என்ன பெரிய ஆதாரம் வச்சிருக்கிற நீ?
உங்க பொண்ணுக்கு முதல் கல்யாணம் நடந்த நாள், நேரம், இடம் எல்லாம் இந்த ராஜாவுக்கு தெரியும்.
அத அனுமானத்துல யார் வேணாலும் சொல்லலாம். ஆனா உருப்படியா உன்னால ஏதாவது ஆதாரம் காட்ட முடியுமா?
முடியும். உங்க பொண்ணு கல்யாணத்தை கலந்துகிட்ட ஒரு ஆளை ராஜாவால சாட்சியா காட்ட முடியும்.
சும்மா பூச்சாண்டி காட்டாத.
ராஜாவுக்கு பூச்சாண்டி வேலை பிடிக்காது. சாட்சிய காட்டுறேன் பாரு. மிஸ்டர் சாட்சி, பிளீஸ்.
இதுதான் நீங்க கேட்ட சாட்சி.
நீ அசோக் தானே?
ஆமா முரளி, ராஜா சொன்னது உண்மைதான். மாயாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் மருதமலையில தான் கல்யாணம் நடந்துச்சு. அதை நடத்தி வச்சது நான் தான்.
முரளி, நான்
அசோக் சொல்றதெல்லாம் உண்மைதானே?
அது அது வந்து
சொல்லு, அசோக் சொல்றதெல்லாம் உண்மைதானே?
உண்மைதான் மாப்ள. ஆனா நடந்ததெல்லாம் முழுசா சொல்றேன் கேளுங்க. மருதமலையில கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருந்தோம். முன்னாடி வண்டியில நாங்களும் பின்னாடி வண்டியில பொண்ணு மாப்பிளையும் வந்துகிட்டு இருந்தாங்க. வர்ற வழியில மாயாவுக்கு கூல் ட்ரிங்க்ஸ்ல மயக்க மருந்த கலந்து கொடுத்து அவ கழுத்துல காதுல கிடந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடிட்டா அந்த மாப்பிள. இன்னைய வரைக்கும் திரும்பி வரவே இல்லை. நடந்து முடிஞ்சது உண்மை கல்யாணம் இல்ல, பொம்மை கல்யாணம் மாப்பிள.
ஆமா முரளி, அதை நான் ஒரு கல்யாணமா நினைக்காததுனால்தான் இன்னைக்கு வரைக்கும் நான் அதை உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஆனா நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்களே, அதான் எனக்கு நடந்த நிஜ கல்யாணம்.
அப்படின்னு உன்னை அம்மான்னு சொல்லி இங்க ஒரு குழந்தை வந்துச்சே, அது யாரோடது?
அது நீங்க எல்லாரும் எனக்கு எதிரா ஏற்பாடு பண்ண குழந்தை. சத்தியமா எனக்கு அந்த குழந்தைக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. இன்னைக்கு வரைக்கும் நான் உங்களுக்கு மட்டும்தான் மனசாலையும் உடம்பாலையும் பொண்டாட்டியா நடந்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்ன நம்புங்க முரளி.
போதுமாயா, இத்தனை நாளா உன்னை நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேல் உன்னை நம்புறதுக்கு நான் முட்டாள் இல்ல.
முரளி,
இத்தனை நாளா உனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த மறைச்சிட்ட. இன்னைக்கு உங்க அண்ணன் வந்து சொன்னதை அதை ஒத்துக்கிட்ட. நாளைக்கு இதே மாதிரி வேற ஒருத்தன் வந்து சொல்லுவான், அன்னைக்கு உனக்கு குழந்தை இருக்கிற விஷயத்த ஒத்துக்குவியா?
ஐயோ முரளி, கடவுள் மேல சத்தியமா சொல்றேன், அது என் குழந்தை இல்ல. நான் சொல்றத ப்ளீஸ்.
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், சொன்னதெல்லாம் போதுமாயா. இத்தனை நாளா உன்னை நம்பி அப்பா அம்மா கட்டின பொண்டாட்டி எல்லாரையும் நோக்கடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னதான் இன்சல்ட் பண்ணாலும் என் மீனா உன்னுடைய ஆயிரம் மடங்கு உயர்ந்தவன இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்டி.
முரளி,
இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. என்ன மைக்கு என் மேல அன்பா இருக்குமா நடிச்சு என்னை ஏமாத்தினதெல்லாம் எதுக்காக? கேவலம் அந்த பணத்துக்காக தானே. இந்தா ம், உன் முகத்துல முழிச்சாலே பாவம். நான் போறேன்.
மாப்பிள,
அடச்சை, வாய மூடு. பெத்த பொண்ணுதான் பணத்துக்காக நாடகம் ஆடுறானா, நீ அவளுக்கு துணையா இருக்கே. இதுக்கு நீ வேற ஏதாவது பிசினஸ் பண்ணிருக்கலாம்.
முரளி,
ஏய் விடுறி ராஜா, இனிமேல் ஒரு நிமிஷம் இங்க இருந்தாலும் நமக்கு தான் அசிங்கம். வாங்க போலாம்.
ம் மாயா, மாயா நான் சொல்
தொடாத. பெரிய நியாயமா மாதிரி எல்லார் முன்னாடி உண்மை பேசினியே, இப்ப அந்த ராஜா முரளி என்ன பேசிட்டு போறாங்கன்னு பாத்தியா? கட்டின பொண்டாட்டிய விட்டுட்டு ஏன் கூட குடும்பம் நடத்த வந்த முரளி கேவலம் இந்த பணத்துக்காக இப்படி பண்ணிட்டியேன்னு கேட்டுட்டானே. நான் இந்த பணத்துக்காகவா பண்ண? உனக்காக தானடா, உனக்காக தானடா, உனக்காக தானே, உனக்காக தானே இதெல்லாம் பண்ண. உனக்காக தானே பண்ண, சொல்லு.
மாயா நான் சொல்றத
பேசாத. உன்னை பைத்தியமாக்கின மீனாவை பழி வாங்கறதுக்காக தானே அவ புருஷனை மயக்கி கல்யாணம் பண்ண. ஆனா இன்னைக்கு அவ அம்மாவை பார்த்து என்ன சொன்னா? பேசாம வேற தொழில பாருங்கன்னு சொன்னானே. நான் நான் அம்மாவும் அப்படிப்பட்டவங்களா? நான் அப்படிப்பட்ட பொண்ணா? சொல்லு. நான் அப்படிப்பட்ட பொண்ணா? சொல்லுன்னு. உனக்காக தானே, உன் மேல வச்ச பாசத்துக்காக தானே நான் அப்படி செஞ்சேன். நீ ஏன் வந்து உண்மையை சொன்ன? சொல்லுன்னு. நீ ஏன் எனக்கு துரோகம் பண்ண? சொல்லுன்னு. நீ நீ ஏன் எனக்கு துரோகம் பண்ண? சொல்லு. உனக்காக தானே அப்படி பண்ண, உனக்காக தானே பண்ண, உனக்காக தானே அப்படி பண்ண, உனக்காக தானே நான் அப்படி பண்ண, உனக்காக தானே அப்படி பண்ண, உனக்காக தானே அப்படி பண்ண, உனக்காக தான் அப்படி பண்ண,
மாயா,
உனக்காக தான் அப்படி பண்ண, உனக்காக தான் அப்படி பண்ண, உனக்காக தான் அப்படி பண்ண,
மாயா,
மாயா,
உனக்காக தானே அப்படி பண்ண,
மாயா என்னாச்சு மாயா?
மாயா, மாயா,
உனக்காக தானே அப்படி பண்ண,
மாயா, மாயா,
மாயா, ஐயோ மாயா,
உனக்காக தானே பண்ண,
மாயா,
உனக்காக தானே பண்ண, உனக்காக தான் பண்ண, உனக்காக தான் பண்ண.
மாயா, ஐயோ மாயா.
நிஜமாவா சொல்ற சாவித்திரி? முரளி மாயா விட்டு வந்துருவாங்கிறியா?
கண்டிப்பா வந்துருவாங்க.
என்னம்மா நீ, இத்தனை நாள் அவ மயக்கத்துல இருந்தவன் இப்ப எப்படி திறந்து வாங்குற?
ஆமாங்க, அந்த மாயா நல்லவ இல்லைங்கிற உண்மை நம்ம முரளிக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. நிச்சயமா அவளை உதறி தள்ளிட்டு நம்ம புள்ள நம்மகிட்டே வந்துருவான் பாருங்க.
அப்பா, அம்மா, என்னை மன்னிச்சிருங்க.
முரளி, என்னடா இதெல்லாம்?
அப்பா, நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ நான் உணர்றேன்ப்பா. மாயா நல்லவில்லப்பா. அவள் கல்யாணம் ஆன விஷயத்த என்றிருந்து மறைச்சி என்னை ஏமாத்திட்டாப்பா. அவள் நல்லவன் நம்பி அவளை கல்யாணம் பண்ணி உங்களுக்கு நம்ம குடும்பத்துக்கு அவமானத்தை தேடி தந்துட்டேன்ப்பா. என்னை மன்னிச்சிருங்கப்பா.
பரவாயில்ல முரளி, உன்னால நாங்க பட்ட அவமானத்தை விட செஞ்ச தப்ப உணர்ந்து திருந்தி வந்திருக்கியே, அதுதான்டா எங்களுக்கு பெருசு. இனிமேலாவது நல்ல பிள்ளையா லட்சணமா நடந்துக்க, அது போதும்.
அம்மா, நான் பண்ணுறது தப்புன்னு நீங்கள் எத்தனையோ தடவை எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போல்லாம் மாயா மேலே இருந்த மயக்கத்தில் உங்கள் பேச்சை உதாசனப்படுத்திட்டு நான் போயிருக்கேன். அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ நான் உணர்றேம்மா. நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கம்மா.
பிள்ளைங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலும் பெத்தவங்க மன்னிக்க தான் செய்வாங்க. நான் உன்னை எப்பவும் மன்னிச்சிட்டேன் முரளி. ஆனா நான் மன்னிக்கிறது பெருசு இல்ல. நீ தொட்டு தாலி கட்டின மீனா உன்னை மன்னிச்சு ஏத்துக்கணும், அதான் பெரிய விஷயம். மீனா மேலதான் இருக்கா, போய் அவகிட்ட மன்னிப்பு கேளு. போப்பா.
ஆமா முரளி, எங்களோட உன்னால் அதிகமாக காயப்பட்டது மீனா தான். அவளை பார்த்து திருந்தின விஷயத்தை சொல்லி சமாதானப்படுத்து. போப்பா.
சரிப்பா. மீனா,
முரளி,
நான் வந்துட்டேன் மீனா, மொத்தமா நான் வந்துட்டேன். அந்த மாயா ஒரு பிசாசுன்னு இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே அவளை உதறிட்டு வந்துட்டேன் மீனா.
முரளி,
ஆமா, அவ மேல இருந்த மயக்கத்துல உன் மனச எவ்வளவோ நோகடிச்சிருக்கேன், உனக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ நான் உணர்றேன் மீனா. நான் செஞ்ச தப்பை உணர்ந்து இப்போ திருந்தி வந்திருக்கேன். என்னை மன்னிச்சு என்னை ஏத்துக்குவியா மீனா?
முரளி, அந்த மாயா எப்படிப்பட்டவன்னு இப்பதான் நான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அவளோட வலையில நீங்க சிக்கிறதுக்கும் நானும் ஒரு காரணமாயிட்டேன் முரளி. நான் மட்டும் உங்களுக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா நடந்திருந்தா நீங்க அப்படிப்பட்ட ஒருத்தைய தேடி போயிருக்க மாட்டீங்கல்ல. அதனால தப்பு என் பேர்லயும் இருக்கு முரளி. நான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
மீனா, அழாத மீனா. நம்ம ரெண்டு பேருமே தப்பு பண்ணி அதுக்கான தண்டனையை அனுபவிச்சிட்டோம். இனிமே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்போம் மீனா.
முரளி, இனிமே நமக்குள்ள பிரிவே கிடையாது. இன்னையில இருந்து நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க போறேன்.
இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு மீனுக்குட்டி. இனிமே நானும் உனக்கு பிடிச்ச புருஷனா நடந்துக்க போறேன்.
முரளி, நான் கொஞ்சம் வக்கீல் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, வக்கீல் வீட்டுக்கா?
சி, பயப்படாதீங்க. கொடுத்த வக்கீல் நோட்டீஸ் திரும்ப வாங்கிட்டு வரதுக்காக போறேன்.
அப்பா, நான் பயந்தா போயிட்டேன். சரி, சீக்கிரம் போயிட்டு வந்துடு. நானும் என் வக்கீலுக்கு ஃபோன் பண்றேன்.
ஓகே.
ம்.
உனக்காக தானே பண்ண. ஏன்னா உனக்காக தானே பண்ண, உனக்காக தான் நான் பண்ணேன் அண்ணா, உனக்காக தான் பண்ண.
பாவம் அந்த பொண்ணை பாருங்க ராஜா. இந்த ரூம் எனக்கு தேவைப்படும், ரிசர்வ் பண்ணி வைங்க டாக்டர், நான் ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போச்சு. ஆனா இன்னைக்கு அந்த பொண்ணே இங்க ஒரு பேஷண்டா வந்துருச்சு பாத்தீங்களா?
நான் உனக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். நான் உனக்காக தான் இதெல்லாம் பண்ணேன்.
என்ன பண்றது டாக்டர், மாயா நினைச்சது ஒண்ணு, கடவுள் நினைச்சது வேற ஒண்ணு. எப்பவுமே இந்த உலகத்துல கடவுள் நினைச்சது தான் நடக்கும். அதை புரிஞ்சுக்கிற சக்தி இந்த பொண்ணுக்கு இல்லை. அதனால தான் இவளுக்கு இப்படி ஒரு நிலைமை. எனவே ப்ளீஸ் இவளை கொஞ்சம் நல்லபடியா பார்த்துக்குங்க.
அதை பத்தி நீங்க சொல்லவே வேண்டாம் ராஜா. மாயா மேல எனக்கு தனிப்பட்ட அக்கறை உண்டு, நான் பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க.
Thank you doctor.
நான் உனக்காக தானே பண்ணேன்.
என்ன காக்கா இன்னும் கண்ணீர் விட்டுட்டு இருக்க? அதான் டிராமா முடிஞ்சு போச்சே.
இது நடிப்பில் ராஜா, நிஜம்.
நிஜமா?
ஆமா ராஜா.